पुष्पवान् प्रजावान् पुष्मान् भवति चन्द्रमावान् पुष्पं पुष्पवान् प्रजावान् पुष्मान् भवति एवं वेद यो मामायतनं वेद आयतनवान् भवति। महावीरोत्तर मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। देवदेव जगन्नाथ जगदानन्दकारण विभागकाल शुभमुहूर्तकाल पूजां च
अनुज्ञां देहि मे प्रभो।
देहि मे प्रभो अनुग्रहाय अस्त्राय नमः।
கங்கண பூஜாம் சப்தகர்ஷி அஸ்திரம் சம்பிரோக்ஷ கவச்சேனாவகுண்ட்யா. ஓம் மாதர சக்தி நமः.
அம்பாளுக்கும் சுவாமிக்கும் ரட்சாபந்தனமானது நடக்க இருப்பதால்
ஓம் மாதர சக்தி நமः.
அனந்தாய நமः, தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, ரத்னாய நமः, ரத்னாஸ்வாரி மகாதேவதாभ्यो நமः. ஓம் மகாதேவதாभ्यो ரட்சாபந்தன சிவாய நமः, ரட்சாபந்தன சிவமூர்த்தயே நமः. ஆவாக்ய சம்பூஜ்யம் தத்வா
கல்யாணம் இப்போ கல்யாணம் நடக்க பற்றி ஃபஸ்ட்டு கங்கணம் கட்டுவோம். கங்கணம்ன்றது நம்ம காப்பு கட்டுவோம். சுவாமிக்கு மஞ்சள் சேர்க்க மாட்டோம், அப்படியே கட்டுவோம். ஒரு வேலை எடுக்க போறோம்னா நம்ம அந்த வேலை எந்த இடையூறு வரக்கூடாதுக்காக இந்த கங்கணம்ன்றது பார்த்தீங்கன்னா அஷ்ட நாகங்கள், அனந்த நாகன், பத்மநாகன், கார்கோடகநாகன், சங்கபாலகநாகன், குளிகநாகன், பத்மநாகன், மகாபத்மநாகன், 9 பேர் தான் கங்கணமா இருக்காங்க. ஏன்னா இந்த பூமியை காக்கிறவங்க இந்த 8 பேர் மொத்தம். இந்திரன், அக்னி, ஹெமன், நிருதி, வருண், வாயு, குபேசான், 8 இடத்துலையும் இந்த 8 நாகங்களும் நடுவில் மகாபத்மநாகன் இருப்பார். அதனால நம்ம ஒரு வேலை எடுக்க போறோம்னா அந்த மஞ்ச கயிறை அவங்க நினைச்சு அதை கையில கட்டிட்டோம்னா அந்த நாகங்கள் பாதுகாப்பா இருக்கிறதா வைத்தியம். சுவாமிக்கு எந்த துஷ்டசக்தியும் வரக்கூடாதுக்காக சுவாமிக்கே அந்த நம்ம கங்கணமான கட்டப்படுறது எப்படி சேர்க்கப்படுகிறது. கொஞ்சம் வாத்தி வாசிங்க.
வாத்தி வாசிக்கலாம்.